மனிதரில் புனிதர் சிலோஸ் நகர புனித தோம்னிக். இவர் கைதிகளின் பாதுகாவலர். ஸ்பெயின் நாட்டில் நாவர என்னும் இடத்தின் ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டு பிறந்தவர் டோம்னிக். சிறு வயது முதல் ஆடு மேய்க்கும் தொழில் செய்து வந்தவர் இவர். தம் பணியில் இறைவனின் அருளொளி கேட்டார். அவருடன் இரண்டர கலந்தர இறைவனது அருட்கரம் பற்றி அவர் பின் செல்லும் ஆர்வம் கொண்டார். புனித மிலான் தே லா கொக்கல்லா என்னும் இடத்தில் இருந்த ஆசிர்வாதப்பர் துறவு சபையில் சேர்ந்து பயிற்சி பெற்று துறவியான தோம்னிக் அம்மடத்தின் நவ துறவிகளுக்கு பயிற்றுனராகவும் பின்னாளில் அதன் தலைமை துறவியாகவும் உயர்ந்தார். தமது ஆன்ம வளத்தால் தம் துறவிகளை சிறப்புடன் வழிநடத்தினார். நாவர அரச மூன்றாம் கார்ஷியா சன்சிஸ் என்பவன் துறவு மடத்தின் நிலப்பகுதியை அபகரிக்க முடிவெடுத்தான். இதனை அறிந்த தோம்னிக் கடுமையாக எதிர்த்தார். வலியோர் முன் எளியோர் நிற்க முடியாது என்று பலர் கூறிய போதும் அநியாயத்திற்கு எதிராக நின்றார். அதனால் தோம்னிக் மற்றும் இரு துறவிகளை நவாரா பகுதிகளில் இருந்து அரசன் விரட்டினான். எங்கு செல்வது என்று தெரியாமல் திக்கு தெரியாத பாதையில் நடந்தார்கள். துயரத்தின் மத்தியிலும் நம்பிக்கையும் இழக்காத இறைவனிடம் ஜெபித்தார்கள். இவர்களின் நிலை அறிந்த காஸ்டில் not அரசன் முதலாம் பெர்டினாண்ட் துறவிகளை அன்பொழுக வரவேற்றார், பாதுகாப்பு அளித்தார். அத்துடன் சிலோஸ் நகரில் சீர்குலைந்து போய் ஆறு துறவிகளுடன் இருந்த புனித செபஸ்தியார் துறவு மடத்தையும் கொடுத்தார். அம்மடத்தின் தலைமை துறவியை நியமிக்கப்பட்ட தோம்னிக் குறைகளை சீரமைத்தார். மடத்தின் ஆன்மீக மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்காக உழைத்தார். புத்தகங்களை வடிவமைப்பிற்கும் தங்கம் வெள்ளி வேலைகளுக்கும் கல்வி உதவி மற்றும் இரக்க செயல்களுக்கும் உரிய இடமாக உருவாக்கினார். மொசார்பிக் வழிபாட்டு முறையை பின்பற்றி வழிபாடுகள் நடத்தினர். ஸ்பெயின் மொழி இலக்கியங்களை பாதுகாத்தார். மூர் இனத்தவர்களை மக்கள் அடிமைகளாக இழுத்து சென்று சிறையில் அடைத்து செய்த கொடுமைகளை நிறுத்த உழைத்தார். அத்துடன் அத்தகைய அடிமைகளை விலை கொடுத்து வாங்கி விடுதலை அளிக்க நன்கொடைகள் பெற்றார். இன்று இம்மடம் பெரிய நூலகம் மற்றும் முந்தைய கால பொக்கிஷங்கள் நிறைந்த மடமாக விளங்குகிறது. மக்களோடு மக்களாக வாழ்ந்த தோம்னிக் ஆயிரத்தி எழுபத்தி மூன்று டிசம்பர் இருபதாம் நாள் இறந்தார். விசுவாசிகளிடம் உள்ள நம்பிக்கையின்படி குழந்தை இல்லாமல் இருந்த ஃபெலிக்ஸ் தே காஸ்மன் மற்றும் ஜோவன்னா தம்பதியினரிடம் இவரிடம் நேர்ச்சை வைத்து மன்றாடியதன் பயனாக ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அந்த குழந்தையை இவரின் நினைவாக தோம்னிக் என்று பெயர் வைத்தார்கள். அவர்தான் சாமிநாதர் சபையை தோற்றுவித்தவர்.
பிறப்பு எளிமையாக இருந்தாலும் இலக்கு தெளிவாக இருந்தால் தடைகளில் தடுமாறாமல் தழைத்தோங்க முடியும். சிலோஸ் நகர புனித தோமினிக்கே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.